நம்மை வாழ்க்கையை பாரதி எழுதினான் செக்கிழுக்க வைத்தார்கள் என்ற செய்தி பாரதியினுடைய காதுக்கு வருகிறது உடனே எழுதினான் தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ மாதரையும் மக்களையும் வன்கண்மையார் பிரிந்து காதல் இளைஞர் கருத்தழிதல் காண்பாயோ மேலோர்கள் கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுமே காண்கிலையோ எண்ணற்ற நல்லோர் இதயம் கலங்கி இரு கண்ணற்ற செய்ங்குவதும் காண்கிலையோ என்று மகாகவி பாரதி கண்ணீரோடு எழுதினார் அந்த கழுதை எழுதப்பட்டு நூத்தி பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது பாரதி உயிரோடு இல்லை வஉசி உயிரோடு இல்லை அவர்கள் யாரால் சிறைப்பிடிக்கப்பட்டார்களோ அந்த பிரிட்டிஷ்காரனுடைய சாம்ராஜ்யம் முடிந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது எல்லாம் முடிந்தது ஆனால் கவிதை முடிவில்லாமல் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது அது எப்போதும் நித்தியமான நிகழ்காலத்தில் மாத்திரமே வாழ்வதுதான் கவிதை இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே கவிஞர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் எங்கள் பாரதி முப்பத்தி வயதிலே இருந்து பாரதியுடைய அவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த தாகூர் கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதுக்கு மேலே வாழ்ந்தார் தாகூருக்கு நோபல் பரிசு கிடைத்தது பாரதிக்கு ஒரு பரிசும் கிடைக்கல தாகூர் நினைத்தபடி சாந்தி நிகேதனை கட்டமைக்கக்கூடிய வாய்ப்புகளை காலம் தாகூருக்கு கிடைத்தது பாரதியினுடைய கனவுகள் ஏதாவது நிறைவேறியதா என்று எனக்கு தெரியவில்லை எனக்கு தெரிய ஒன்னு ரெண்டு நிறைவேறியிருக்கலாம் பெரும்பாலான கனவுகள் நிறைவேறவில்லை இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்று அவன் கண்ட அந்த அடிப்படை கனவு நிறைவேறுகிற போது கூட பாரதி உயிரோடு இல்லை இது எதுவுமே கிடைக்கப்பெறாமல் முப்பத்தி ஒன்பதே வயதில் பாரதி காலமானது யாருக்கு செம்மதம் கம்பன் கம்பராமாயணத்தை எழுதிய பிறகு சோழ மன்னனுடைய அவையில் சோழனுக்கும் கம்பனுக்கும் ஏதோ பிரச்சனை வந்திருக்கிறது அது அம்பிகாபதி அமராவதி காதல் என்று சில பேர் சொல்லுகிறார்கள் அதற்கு ஆதாரம் இல்லை ஒருவேளை அதுவாகவும் இருந்திருக்கலாம் வேற ஏதாவது ஒன்று சோழனை பார்த்து கம்பன் சொன்னார் நீயோ வளநாடும் உன்னை தமிழை ஓதினேன் என்று சோழ மன்னனை பார்த்து கேட்டுவிட்டு கம்பன் தன்னுடைய நாட்டை விட்டு வேறு ஒரு நாட்டுக்கு போனான் என்று இங்கே இந்த மண்ணிலே கதை இருக்கிறது எந்த எழுத்தாள இந்த மண்ணை சேர்ந்த புதுமை பித்தன் தமிழ்நாட்டில் எழுத்தாளராக வாழ முற்படுவது அபாயகரமானது என்றே எழுதிவிட்டு வறுமையிலே மறைந்து போனார் புதுமை பித்தன் எழுத்தாளர்கள் படைப்பாளிகள் கலைஞர்கள் எப்போதும் சமூகத்தால் கொண்டாடப்படுவது இல்லை அதனால போகன் என்ற கவிஞர் எழுதிய ஒரு கவிதை உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்குலாம் வரலாம் புறக்கணிக்கப்படுவது எனக்கு திறமை இருந்தும் புறக்கணிக்கப்படுகிற அந்த நெருப்பிலே வாழ்கிற ஒரு கலைஞனோ கவிஞனோ இந்த கவிதையை படித்தால் போய் எழுந்து நின்று விடுவான் போகன் அந்த கவிதையில எழுதுகிறான் போகனும் நண்பரும் பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க போகன் நண்பரிடம் சொல்லுகிறான் என்னுடைய அகங்காரம் என்னுடைய படிப்பில் இருந்தும் என்னுடைய எழுத்தில் இருந்தும் வருவது அன்று புரியுதுதானங்க இந்த கவிஞர்களுக்கு ஒரு கெத்து இருக்கும் தானே எங்க அண்ணாச்சிக்கு கிடையாது மற்றபடி ஒரு கெத்து இருக்கும் தானே இந்த கவிஞனாலே ஒரு அப்படி பாக்குற பார்வை இருக்கும் தானே என்னுடைய அகங்காரம் என்னுடைய படிப்பில் இருந்தோ என்னுடைய எழுத்தில் இருந்தோ வருவது அன்று இப்ப நண்பன் கேக்குற எதிலிருந்து எதுல வருது என்னுடைய அகங்காரம் என் துயரங்களிலிருந்து வருவது நான் பட்ட துன்பங்களிலிருந்து வருவது நான் பட்டு கொண்டிருக்கிற துயரங்களிலிருந்து வருவது உடனே நண்பன் கேட்டான் துயரம் வந்தால் பணிவு தானே வரும் அகங்காரம் எப்படி வரும் என்று நண்பன் கேட்டான் நல்ல கேள்வி தானே திரும்ப திரும்ப வாழ்க்கை போட்டு போட்டு அடிச்சா கீழே தானே குனிவான் ஐயா ஐயா கொஞ்சம் ஐயா கொஞ்சம் கவனிங்கய்யா என்னையும் பார்த்து இன்னும் தானே குனிவான் பழிவுதானே வரும் அகங்காரம் எப்படி வரும் என்று நண்பன் கேட்டான் போகன் பதில் சொன்னார் துயர் உற துயர் உர குருகுறவன் மனிதன் துயர் உற துயர் உர நிபருகிறவன் கவிஞன் என்று போகன் பதில் சொன்னார் காலரை தன் காலருகே அழைத்து காலா என் கால அருகே வாடா சற்றே ஊரை மிதிக்கிறேன் என்று சொன்ன பாரதியை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் தானே அவன் அப்படி சொன்ன போது அவன் கையிலே காலனா கூட இல்லை என்னுடைய கடைசி மூச்சு என்பதே என் துன்பங்களின் மீது நான் காரி உமிழ்கிற மூச்சாகத்தான் இருக்கும் என்று போகன் கவிதையை முடிக்கிற போது என்னுடைய உடல் சிலிர்த்து போனது ஏனென்றால் அது தனிப்பட்ட ஒரு கவிஞனுடைய கவிதை அல்ல துயரத்திலே எத்தனையோ படைப்பாளிகளுக்கு கவிஞர்களுக்கு கலைஞர்களுக்கு போகம் துயர் உர நிமிருகிறவன் கவிஞன் என்றால் கவிஞன் ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு தேவையானவன் என்பதை இந்த கவிதையை காட்டில் எப்படி சொல்லிவிட முடியும் கிட்டத்தட்ட என்னுடைய நேரத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம் எனக்கு அண்ணாச்சிய பத்தி ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் சுற்றி இருக்கிற வாழ்க்கையை நாம பெரும்பாலும் கவனிப்பதே இல்லை வீட்டு வாசல்ல ஒரு மரம் இருக்கு ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு மேல நாம பார்த்துருக்கோமா பிள்ளைங்களையே பாக்குறதுல மரத்தை எங்க பாக்குறதுன்ற திடீர்னு சொல்ற ஒசுரமாயிட்டானே மகனை பத்தி சொல்றாரு

பெரும் நிறுவனத்தினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு நீங்கள் ஒரு வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வேலை செய்யணும் நீங்க வீட்டிலே இருந்து மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்த்து அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு அவன் மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்க்குறது அவன் முடிவு பண்ணட்டு சார் உங்களுக்கு என்ன சார் அப்படிதானுங்க இவர் வந்து பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம்னு சொல்லுவாங்க விளக்க உரை அந்த அந்த ஒர்க்லேயே முழுகிட்டார் ஒரு மனைவியை ஒரு நிமிந்த பாக்கல அந்த மனைவி இந்த சாப்பாடு கொடுக்கும்போது கையை பாக்கிறாரு சாயங்காலம் ஆனால் அந்த அம்மா விளக்கு ஏற்றும் போது அந்த கையை பாக்குற முகத்தையே பார்க்கல பல ஆண்டுகள் ஓடி விட்டது ஒரு நாள் திடீர்னு விளக்கில திரி இழுத்துருச்சு வெளிச்சம் கம்மியாயிருச்சு ஆயிருச்சு அப்ப அந்த அம்மா வந்து எண்ணெயை ஊற்றும் போது எதேச்சியா பார்த்துட்டு கேட்டாரு அம்மா நீங்கள் யார் என்று கேட்ட எவ்வளவு கடுப்பா இருக்குன்னு மாத்திரம் யோசிப்பாரு ஆனால் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு சொல்லிச்சு நான் தான் உங்க மனைவி நீங்க பல வருஷமா எழுதிக்கிட்டே இருக்கீங்க நான் தான் சாப்பாடு போட்டு வெள்ளக்கேத்திர்தான் அவர் சொன்னாராம் ஐயோ நான் இவ்வளோ நாள் உன் முகத்தையே பார்க்கலையே சரி ஒன்று செய்யறேன் இந்த புத்தகத்துக்கு உன் பெயரை வைக்கிறேன்னு பாமதி பாஷ்யம்னு அந்த அந்த அம்மா பேர் பாமதி பாமத்தின்னு பேர் வச்சாரோ நான் மட்டும் பாமத்தியா இருந்தேன்னா பேரு கீரை வைக்காத தொலைஞ்சு போனேன் என் வாழ்க்கையை திரும்பி கூட நான் கேட்டிருப்பேன் அந்த அம்மா பாவ அதெல்லாம் கேட்கலன்னு நினைக்கிறேன் நம்ம சுற்றி இருக்கிற மனைவியும் பிள்ளைகளையுமே நாம் பார்ப்பதில்லை மரத்தையும் செடியையும் பறவையும் கொடியையும் வேகத்தையும் பார்த்துருப்போமா என்ன அனாச்சியோட இந்த ஒரு கதை அது மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க அதில் ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட சொல்றாரு நாளைக்கு ஒரு பால் காட்சி நானும் அவளும் போக போறோம் என் மகன் வீட்டில் இருப்பான் நீ போய் அவனை என் வீட்டில் பாரு ஏப்பா உன் மகனை தான் நான் அடிக்கடி பாக்குறேன்னு நாளைக்கு என்ன ஸ்பெஷல் இல்ல நான் இல்லாதப்போ நீ அவனை போய் பாரு என்னப்பா என்ன விஷயம் என்னப்பா சொல்றது இந்த கால பசங்களை பத்தி உனக்கு தெரியாதா மூணு அரியர் வச்சுருக்கான்ப்பா அண்ணாச்சி இந்த கதையை எழுதி இருபது வருஷம் ஆச்சு இப்ப இருக்கிற பெயராக இருந்தால் பதினேழு அரியர் வச்சிருப்பான் மூணு அரியர் வச்சிருக்கான் எனக்கு அவன்கிட்ட நேரடியா சொல்ல ஒரு மாதிரி சங்க கஷ்டமா இருக்கு தோளுக்கு மேலே வளர்ந்த பையன் என்ன ஐடியாவில் இருக்கான்னு புரியல ஆ பணம் கட்டி கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறேன் மூணு அரியர் வச்சுருக்கான் நேராக கேட்க கஷ்டமாக இருக்கு நீ கொஞ்சம் போய் அவட்ட நான் இல்லாத போய் பேசிப்பாரு இப்போ இவருக்கு கஷ்டமாக இருக்கு ஓ இந்த காலத்து பசங்க நம்ம பேச்சை கேட்பாங்களே பெத்த பிள்ளையே கேட்கறதில்ல இன்னும் தெரோட பையன் நல்ல வேலை அண்ணாச்சி கதை எழுதினால ஆளாச்சு என்ன சொல்லியிருப்பான் உங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பான் பூமர் பூமர் அங்கிள் வந்துட்டாரு அதனால இவர் கஷ்டமா இருக்கு இருந்தாலும் நண்பர்கிட்ட நோன்னு சொல்லவும் முடியல வீட்டுக்கு போயிட்டாரு பையன் இருக்கான் பையன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வாசல்ல விழுந்து கிடக்கு நாகலிங்க பூ மரத்துல இருந்து கொட்டி நாகலிங்க பூ விழுந்துருக்கு பையன் நாகலிங்க பூவே பாத்துட்டு இருக்கான் இவரும் பக்கத்துல போய் பாக்குறாரு வாங்க அங்கிள் இந்த நாகலிங்கப்பூ மாதிரி ஒரு அழகான பூவை பார்க்கவே முடியாது அங்கிள் மரத்துல இருக்கும்போது இருக்கிற அழகை விட கீழே விழுந்த பூ அழகா இருக்கிற ஒரே பூ நாகலிங்க பூ தான் பாருங்களேன் பெயிண்ட் பண்ண மாதிரி அதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு அதனுடைய அதனுடைய அந்த இதழ்கள் பாருங்களேன் நாகலிங்கப்பூ பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க இவர் சொல்றாரு நாகலிங்கப்பூ விட பவளமல்லிப்பூ விழுந்து கடத்தா அதை விட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் அவர் ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அங்கிள் பன்னீர் பூ புஷ்பம் உழுந்தா கூட அதை விட அழகா இருக்கும் இவர் சொல்றாரு எல்லாத்தையும் விட பெஸ்ட் வேப்பம் பூ தான் வேப்பம் சில சமயம் அப்படியே கொட்டி கடக்கும் சம்மர்ல வெயில் காலத்துல கொட்டி கடக்கும் அந்த தெருவே மஞ்சள் மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் பூவ பத்தி பேசுறாங்க அப்புறம் தான் அந்த பையன் சொல்றா உள்ள வாங்க அங்க வெளியில நிக்கிறீங்களே உள்ள போறா உள்ள போனா அருணா சாயராமோட பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது இந்த அப்பதான் அருணா சாயிரம் பாட வந்திருக்காங்க ஏன்னா சொல்லல இந்த கதை வந்து இருபது வருஷத்துக்கு மேல அப்பதான் அருணா சாயிரம் பாட வந்திருக்காங்க இந்த பாடகி பாடுகிற போது அந்த கம்பீரமும் அந்த முகத்துல இருக்கிற பாவங்களும் பார்த்தா பரவசமா இருக்குல்ல அருணா சாயிரம் பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கலாம் இப்படியும் ரொம்ப நேரம் ஆயிருச்சு அதுக்கப்புறமா இவருக்கு கடைசி நான் ஐயோ எதுக்கோ வந்துட்டு நான் எதையோ பண்ணிட்டு இருக்கேனே அப்புறம் என்ன விஷயம் அந்த பையன் சொல்கிறா அங்கிள் எனக்காக நீங்கள் எங்கள் அப்பாட்ட பேசணும் இவருக்கு திக்குங்குது இப்படி தாண்டா உங்கள் அப்பா என்ன சொல்லி வந்துச்சான் அவனுக்காக ஒட்ட பேசி உனக்காக அவன்கிட்ட பேசி என்னடா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள அப்படியா உங்கள் அப்பாட்ட நீயே பேசலாமே அவட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கு அங்கிள் நீங்கள் சொல்லுங்கள் என்னப்பா சொல்லணும் எங்கள் அப்பாட்ட சொல்லுங்கள் மூணு அரியர் வச்சிருக்கேன் ஆனால் நான் இந்த தடவை முடிச்சிருவேன்னு எங்கள் அப்பாட்ட சொல்லுங்க என்னோட பொறுப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உடனே இவர் கேட்குறாரு இவ்வளவு பொறுப்பு தெரிஞ்ச பையன் முதல்லயே அரியர் இல்லாம இருந்திருக்கலாம் தானடா அப்படின்னு கேக்குறாரு சொன்னா கரெக்டு தான் ஆனால் இந்த நாகலிங்கப்பூ பன்னீர் புஷ்பம் வேப்பம்பூ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுலயே மனசு போயிடுச்சு பார்த்தா அதோட பார்த்து நிறுத்த முடியுமா கல்லூரியில் சில அழகான பெண்கள் வேறு இருக்காங்க அவங்களையும் நான் பார்க்க வேண்டியிருக்கேன் அதுக்கப்புறம் தேவையில்லாத சில நண்பர்களோட பிரிவுகள்லாம் வந்துச்சு அதிலலாம் மனசை விட்டுட்டேன் ஆனால் இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு எங்கள் அப்பா கவலைப்படுறாருன்றதும் எனக்கு புரியுது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள் நான் இல்லாதவன் இல்லை அங்கிள் கொஞ்சம் தசை திரும்பிட்டேன் நான் இனிமேல் சரியாயிருவேன் அப்படின்ற நம்பிக்கை எங்கள் அப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு பையன் சொல்கிறான் அண்ணாச்சிக்கு கண்ணில் த கண்ணீர் வந்துருச்சு அந்த கீழே இருக்கிற நாகலிங்க பூவை இதை விட அழகானது இந்த உலகத்துல ஏதாவது இருக்க முடியுமா இருக்க முடியும் பையனோட கண்ணுல ஓரமா ஒரு கண்ணீர் துள்ளி வந்ததுல அதுதான் எல்லாத்தையும் விட அழகானதுன்னு அழகானது நம்ம பிள்ளைகளை பத்தி நமக்கு சின்ன பயங்கள் இருந்தா இந்த கதையை படிங்க பயம் எல்லாம் போயிடும் அண்ணாச்சியினோட வேலை அதுதான் வாழ்க்கையை பற்றி நமக்கு இருக்கிற சந்தேகங்களை பயங்களை இந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமானதோன்னு நமக்கு தோன்றுகிற சில விஷயங்களை நம் மனத்திலிருந்து எடுத்து வெளியே போட யாருடைய எழுத்துக்காவது சக்தி இருக்கிறது என்றால் அது வண்ணதாசன் என்கின்ற கவிஞனுடைய அவர் வாழ்க்கை உண்மையிலேயே அழகானதா அந்த கேள்வி இருக்குல்ல உண்மையிலேயே அவர் வடித்து காட்டுகிற மனிதர்கள் மாதிரி எல்லாருமே ரொம்ப நிறைந்தவர்களா இல்ல அது கிடையாது நமக்கு தெரியும் we know life is not fair இந்த வாழ்க்கை நீதிகளாலும் நீதிகளாலும் கட்டமைக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல இதிலே பொறாமை இருக்கிறது இதிலே காழ்ப்பு இருக்கிறது இதிலே பின்னிலிருந்து முதுகிலே குத்துகிற நம்பிக்கை துரோகங்கள் இருக்கின்றன நம்மை சுற்றி கயமை இருக்கிறது எல்லாம் இருக்கு ஆனா இதுக்கு நடுவுல தானே சாமி நம்ம வாழ வேண்டியிருக்கு அப்படி வாழ்கிற போது எதையாவது பிடிச்சிட்ட எந்திரிச்சு நிக்க முடியும் கவிதையும் கதைகளையும் பிடித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை வரும் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் எப்படி கவிதை நமக்கு வழிகாட்டும் என்பதற்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழெல்லாம் அடுத்த வாரம் நான் எழுத போகிற திருக்குறள் இதுதான் ரொம்ப சிம்பிளா ஃபைட் சொல்லியிருக்காரு பேட்டில்ஸ் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல் இவ்வளவுதான் திருக்குறள் இது ஒரு கவிதையான கவிதை தான் இது ஒரு ஆணை மாதிரி இது ஒரு கட்டளை மாதிரி நமக்கு சொல்றாரு சில பேர் சண்டைக்கு போயிருவோம் அப்புறம் தான் தெரியும் எதிரில் இருக்கிறவன் பெரிய வஸ்தாது இவன் முதல்ல போயிருவான் அப்புறம் சண்டை என்ன ஆகும் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும் நம்மால் கீழே கிடப்போம் வள்ளுவர் சொல்றாரு ஏ முட்டா பயில சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயம் யோசி என்ன யோசிக்கணும் சாமி முதல்ல நீ போடுற சண்டை பெரிய பாரு ரெண்டாவது உனக்கு எவ்வளவு எதிரில் இருக்கிற ஆளுக்கு அதுக்கப்புறம் கூட நீ சண்டைக்கு போயிடக்கூடாது உனக்கு நண்பர்கள் இருக்காங்க கட்டத்துறைக்கு பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல இந்த கோட்டை தாண்டி நீயும் நானும் வரக்கூடாது அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு பயில இருக்க மாட்டோம் எல்லாரும் ஓடி இருப்பாங்க உனக்கு வாச்ச நண்பர்கள் அப்படி இருந்தா படையா வந்தாங்க சண்டைக்கு வரியா அத்தனையும் ஓடி போயிட்டான் திரும்பி பார்த்தா ஒரு ஆள் இல்ல வள்ளுவர் சொல்றாரு வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வழி யாருடைய துணை உன்னுடைய துணைவர்கள் அவருடைய துணைவர்கள் எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நீ ஜெயிப்பா பேட்டில் ஃபீல்டுக்கு போ இல்லாட போகாத நம்ம சில பேர் அவமானப்படுத்துறாங்கல்ல கஷ்டமா இருக்குல்ல வீட்டுக்கு போய் எழுதிருப்பீங்க அப்பப்ப அப்படிதானே என்னை அப்படிலாம் பேசிவிட்டோம் அங்கேயே நான் சுட சுட கேட்டிருப்பேன் கேட்டுருக்க வேண்டியது தானே என்ன கேட்குறதுன்னே தோணலைங்க வீட்டுக்கு போய் ராத்திரி சோற்று தின்னுட்டு படுக்கும்போது ஐயோ இப்படி பதில் இல்ல இனிமே தோணி என்ன செய்ய அங்க எல்லாம் நீ யோசிச்சிருக்கணும் அலுவலகத்தில் அவமானம் வியாபாரத்தில் அவமானம் பொது இடங்களில் அவமானம் நெஞ்சம் கொதித்து போகிறது ஸோ லைஃப் இஸ் அ பேட்டல் வாழ்க்கை என்பது போர் இந்த போரை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார். இந்த வள்ளுவர் சொல்லி எனக்கு புரிவதோடு ஒரு சின்ன பண் ரொம்ப அழகா அதை சொல்லி கொடுத்துட்டார். வைஷாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா? செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரஞானந்தாவினுடைய அக்கா அந்த பொண்ணு. அவளும் கிராண்ட் மாஸ்டர் தான். சின்ன பொண்ணு. இப்போ அந்த டாடா ஸ்டீல்னுடைய செஸ் காம்படிஷன் ஒண்ணுதுல வைஷாலி விளையாட போறா. வைஷாலியோடு விளையாடுகிறவர் ஒரு உஸ்பெகிஸ்தான் வீரர் உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டினுடைய கிராண்ட் மாஸ்டர் அந்த ஒரு பையன். நல்ல விழுவலுமே ஏழு அடி இருக்கும் நம்ம பாப்பா எப்படி இருக்கும் நம்ம ஒரு பாப்பா மாதிரி இருக்கு சின்ன பாப்பா அது இப்போ செஸ் வெளியாட்டு டோர்னமெண்ட்ல ஒரு எழுதப்படாத விதி இல்ல எழுதப்பட்ட விதியை யாரோட நீ விளையாடினாலும் முதல்ல போன உடனே கை குள்ளுக்கணும் உன்னோட அப்பரெண்ட் யாரா இருந்தாலும் நீ கை கொடுக்கணும் விளையாடி முடிச்சு யார் ஜெயிச்சாலும் சரி நீ ஜெயிச்சாலும் சரி அவன் ஜெயிச்சாலும் சரி கை கைக்குள்ளுக்கணும் இது மரியாதை இது நாகரிகம் இது அடிப்படை வைஷாலி போன உடனே பட்டு கையை நீட்டுட்டா அந்த பைய